கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதால் உங்களுள் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? கவலைப்படுவதால் எந்த பயனும் இல்லை. தோல்வியும் பிரச்சனைகளும் இல்லாத மனிதர்கள் இல்லை. எல்லாருக்கும் நெருக்கடிகள் உண்டு, எல்லாருக்கும் தோல்வி உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனால் அதை கடந்து செல்வதுதான் நம்முடைய வாழ்வுக்கு வெற்றியை தரும். ஆனால் நம்மில் பலர் வாழ்வில் வரும் பிரச்சனைகளிலும் தோல்விகளும் விழுந்து விடுகிறோம். அதை கடந்து செல்ல மறுக்கிறோம். அதை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இது நம்மை வாழ விடாது. இது உள்ளத்தில் இருக்க வேண்டிய மகிழ்ச்சியை, அமைதியை, நம்பிக்கையை அழித்துவிடும். கவலைப்படுவதால் நாம் நம்மை தனிமைப்படுத்துகிறோம். கவலைப்படுவதால் நாம் பிறர் மீது கோபப்படுகிறோம். கவலைப்படுவதால் நாம் நம்மையே இழந்து விடுகிறோம். எனவே கவலைப்படாதீர்கள். இன்னும் வெகு தூரம் செல்ல வேண்டியுள்ளது. உள்ளத்தை வாட்டுகிற கவலையை ஒதுக்கி வையுங்கள். தன்னம்பிக்கையை, மன உறுதியை மனதில் கொள்ளுங்கள். அது கவலையை விரட்டும். பிறரோடு பேசுங்கள். பல பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். தனிமையில் இருப்பதை தவிர்த்து விடுங்கள். ஆலயங்களுக்கு செல்லுங்கள். இறை வார்த்தையை கவனியுங்கள். அதன்படி வாழுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கடவுள் உங்களுக்கானவற்றை செய்வார். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.